ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க என்ன வீடியோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா பார்க்கு தான் வந்திருக்கோம். நம்ம ஊர் கள்ளக்குறிச்சியில் வந்து சூப்பரான பார்க் இருக்குன்னு எங்களுக்கு தெரியவே இல்லை. இன்றைக்கி தான் எவ்வளோ பெரிய பார்க்காக இருக்குன்னு பாருங்கள். உண்மையிலுமே நம்ம கள்ளக்குறிச்சியில் எவ்வளோ பெரிய பார்க் இருக்குன்னு நான் நம்பவே இல்லை. இன்றைக்கி வந்த வாட்டி தான் தெரியுது. நாங்கள் சென்னையில் இருக்கும்போது பார்க் போயிருக்கோம். ஆனால் சென்னையோட இது பெரிய பார்க்காக தான் இருந்தது. உண்மையாலுமே வந்து இங்கே இருக்கீங்க சுற்றி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக வரலாம். நம்ம பசங்களுக்கும் விளையாடுறதுக்கு ஒரு நல்ல இடம் கள்ளக்குறிச்சியில் அமைச்சிருக்காங்கங்க. நம்ம வந்து சென்னை சைடில் மட்டும்தான் இருக்குன்னு நினச்சேன். ஆனால் பரவாயில்ல, கள்ளக்குறிச்சியிலும் இப்படி ஒரு பார்க் இருக்குது. பசங்க உண்மையாலுமே நல்லா பெ பசங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுமே நல்லா வந்து இதில் விளையாடுறாங்க. இங்கே பாருங்க, அது நம்ம பசங்க ஒரே ஹாப்பிங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து பார்க்கில் உட்காந்து விளையாடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கிளம்புற டைம் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து செவன் தேர்ட்டி வரைக்கும் தான் இருக்குமா பார்க்கு, அதுக்கப்புறம் க்ளோஸ் தான். அதனால் பார்த்துட்டு நம்மளும் கிளம்பலாம். பார்க்குங்கப்பா, பார்க்குக்குள்ளே வந்து கடைலாம் வச்சுருக்காங்க. ஏதாச்சும் வேணும்னா பசங்களுக்கு ஐஸ்கிரீம் எல்லாமே நம்ம வாங்கி கொடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஃபெசிலிட்டியோடு தான் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கப்பா, நாங்கள் இது பார்க்கவே இல்லை. இங்கே பார்த்தா சர்க்கேஸ்லாம் வச்சுருக்காங்க. பசங்க எங்கள் பசங்க நாங்கள் கிளம்பலான்னு பார்த்தா அங்கே போய் எல்லாம் வண்டி ஏறிட்டு இருக்கிற மாதிரி ஏறுறாங்க சர்க்கேஸ் விடுறதுக்கு. உண்மையாலுமே பசங்களுக்கு நல்லா என்ஜாய்மெண்ட் தாங்க. இங்கே வந்தால் நல்லா விளையாடும். வர்றா அவரே ஏறுறாராம் சர்க்கேஸ் விடுறதுக்கு. என் பையன்லாம் விளையாண்டதே இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம். ஆனால் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறான். அவனே சர்க்கேஸ் விடுறான்ப்பா. இன்னும் கொஞ்சம் ஈவினிங்காக வந்திருக்கலாம், இன்னும் கொஞ்சம் நல்லா விளையாடுவாங்க. நாங்கள் வந்ததே சிக்ஸ் தேர்ட்டி கிட்ட தான் வந்தோமா. நாங்கள் வந்த உடனே இருட்டிடுச்சு. அப்பயும் பசங்க நல்லா விளையாடுறாங்கப்பா ஏறி. வீட்டில் அடிச்சிக்கிற மாதிரி இருந்தால் இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஈத்துட்டு வந்து இங்கே விட்டுடலாம். விட்டால் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்களாட்டுது. நேரம் வீட்டில் இருந்தாங்கன்னா ரெண்டு பேரும் ஒரு பொருளை வச்சு ரெண்டு பேருமே ஃபைட் பண்ணிக்குவாங்க. ஆனால் இங்கே வந்து உண்மையிலுமே நல்லா என்ஜாய் பண்ணாங்க, நல்லா விளையாடுறாங்கப்பா. ஆ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க இந்த செடி. உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியுதான்னு தெரில, ஆனால் சூப்பராக இருக்குது. வாழை மரமா என்னன்னு தெரியல, இவ்வளோ அழகாக இருக்குங்க. உங்களுக்கு நல்லா தெரியுதான்னு பாருங்க, சூப்பராக இருக்குது. அழகான செடிலாம் நிறைய வச்சுருக்காங்க இங்கே. இந்த செடி பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்களேன். வாழை மரம்ன்றது வந்து ஒரே இதாக ஸ்ட்ரைட்டாக போகும். இது வந்து அப்படியே விசிறி மாதிரி இருக்குது, அழகாக இருக்குது.
பாரு, காட்டுறேன் பாரு.
என்னது இது?
அதான் ஹைபிரிட் வாழை.
ஹைப்ரிட் வாழையா?
ம்
ஓ அதான், அதான் பார்க்கும்போதே தெரியுது வாழை இலை மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் பாரு அப்படியே விசிறி மாதிரியே இருக்குதுமா.
ம் இது பாரு,
ஆ ஆனால் காயெல்லாம் காய்க்காது தானே?
அதே ஸ்மெல் தான் பாரு.
ம். ஆனால் காய் காய்க்காதா?
ஆஹா, வாழை இலைக்கு காய் காய்க்கிறது கிடையாது, காய்க்காது.
ஆ,
இது வாழை இலைக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
வாழை இலைக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆனால் ரொம்ப மொத்தம் அந்த வாழை இலையோட கத்தி மாதிரி இருக்கும், இது பனை இலை மாதிரி இருக்கும்.
ஆ, ரொம்ப மொத்தமாக தான் இருக்குது. ஆ, மொத்தமாக இருக்குது. பர்றா இந்த விளையாட்டு இதெல்லாம் இருக்குது. பரவாயில்ல, ஓரளவுக்கு எல்லா பசங்க விளையாடுற எல்லா இதுவுமே இங்கேயே இருக்குது. நான் ஸ்டார்டிங் பார்க்கும்போது பெருசாக எதுவும் இருக்காதுன்னு நினச்சேன். ஆனால் உள்ளே வந்து பார்த்தப்போ வந்து பார்க்கும் பெருசாக இருக்குது. விளையாடுறதுக்கு எல்லா பசங்க விளையாடுறதுக்கு எல்லா இதுவுமே வச்சுருக்காங்க. உண்மையாலுமே சூப்பராக இருக்குது பார்க்கு. நம்ம கள்ளக்குறிச்சியில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த பார்க்கை வந்து விசிட் பண்ணி. டைம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதனால் கிளம்பியாச்சு. நம்ம இன்னொரு நாள் வந்து பகல் டைமில் வருவோம். பகல் டைமுன்றது ஒரு அஞ்சு மணிக்கு வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த டைமில் கண்டிப்பாக வந்து வீடியோ எடுத்து போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ பெரிய பார்க்கு. அதில் இதில் பாருங்கள் பெரிய போட்டிங்கு. ஏன்னா நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக வந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நிறைய வீடியோ எடுத்து வந்துருக்கலாம், க்ளியராக இருக்கும். நாங்கள் வந்தது நைட் டைம் ஆயிடுச்சு, அதனால் அப்புறம் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பாருங்கள் எங்கள் பச எங்கள் பசங்க விளையாண்டுட்டு வரவே மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் நேரம் ஆயிடுச்சுப்பா நம்ம போகலான்ட்டாங்க. அப்புறம் நானும் கிளம்பிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொரு நாள் சீக்கிரமாக வந்து வீடியோ எடுக்கலாம். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வரலாம். பெரிய பார்க்காக தான் இருக்குது. ஈவினிங் டைம் வந்தோன்னா கொஞ்சம் நல்லா சுற்றி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யாராச்சும் வந்து வரணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். இது எங்கே இருக்குன்னா ஏமப்பேர் கிட்ட தான் இருக்குது. மறக்காமல் இந்த பார்க் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் பசங்களுக்கு.